வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். வன உயிரினங்களை பாதுகாப்பதில் இந்தியா எப்பொழுதும் முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விண்வெளி ஆய்வுத்துறையில் இந்தியா விரைவான வளர்ச்சியை கண்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி விகிதங்கள் மேலும் குறைக்கப்பட உள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மஞ்சள் பட்டாணி மீதான இறக்குமதி வரி ரத்து சலுகை மே மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஸ்பெயின் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா 6 தங்கப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். வன உயிரினங்களை பாதுகாப்பதில் இந்தியா எப்பொழுதும் முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், நாட்டின் 58வது புலிகள் சரணாலயமாக மத்திய பிரதேசத்தில் உள்ள மாதவ் புலிகள் சரணாலயம் அறிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்காக வனவிலங்கு ஆர்வலர்கள் மற்றும் பாதுகாப்பாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விண்வெளி ஆய்வுத்துறையில் இந்தியா விரைவான வளர்ச்சியை கண்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இன்று பெங்களூருவில் விமானப்படையின் வானியல் மருத்துவ மையத்தை பார்வையிட்டு அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாடினார். வானியல் ஆய்வுப் பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் எதிர்கொள்ளும் மருத்துவ ரீதியிலான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் இந்த மையம் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சரக்கு மற்றும் சேவை வரி விகிதங்கள் மேலும் குறைக்கப்பட உள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த வரி விதிப்பிற்கான கட்டண விகிதங்களை எளிமைப்படுத்துவதற்கான பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தெரிவித்தார். இது தொடர்பாக சரக்கு மற்றும் சேவை வரி குழும கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். திரிபுராவில் பெண் குழந்தைகள் நலனுக்கான 2 திட்டங்களை பிஜேபி தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே.பி. நட்டா அறிவித்தார். அகர்தலாவில் பிஜேபி சார்பில் நடைபெற்ற பேரணியில் பங்கேற்று பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். இதன்படி வறுமைக் கோட்டிற்கு கீழே வசிக்கும் குடும்பங்களில் பிறக்கும் பெண் குழந்தைகளுக்கு 50,000 ரூபாய் வைப்புத் தொகையும் 140 மாணவிகளுக்கு இருசக்கர மோட்டார் வாகனங்களும் வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கல்வியில் சிறந்து விளங்கும் பெண்களுக்கு இந்த வாகனம் வழங்கப்படும் என்றும் திரு ஜே.பி. நட்டா கூறினார். மஞ்சள் பட்டாணி மீதான இறக்குமதி வரி ரத்து சலுகை மே மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. பட்டாணி விலையை கட்டுக்குள் வைக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மசூர் பருப்பு மீது 10.5% இறக்குமதி வரி விதிக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அசாமில் உள்ள ரயில் வழித்தடங்கள் அனைத்தும் நடப்பாண்டு இறுதிக்குள் மின்மயமாக்கப்பட்டுவிடும் என்று ரயில்வே இணையமைச்சர் திரு சோமண்ணா கூறியுள்ளார். குவஹாத்தியில் ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை இன்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்கும் முன்னர் அசாமில் எந்தவொரு ரயில் வழித்தடமும் மின்மயமாக்கப்படவில்லை என்று கூறினார். இதன் பின்னர் அனைத்து வழித்தடங்களையும் மின்மயமாக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் கூறினார். குவஹாத்தி ரயில் நிலையம் 181 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு சோமண்ணா தெரிவித்தார். அரசு ஆதரவளித்தால் இளையோர் எந்தவொரு சவாலையும் வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும் என்று உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கூறியுள்ளார். இன்று மீரட்டில் கடன் உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கி அவர் பேசினார். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த இளையோர் வளர்ச்சியின் அடுத்த கட்டத்திற்கு மாநிலத்தை அழைத்துச் செல்ல விரும்புவதாகவும் யோகி ஆதித்யநாத் தெரிவித்தார். மத்திய பிரதேசத்தின் வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் இருக்கும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் யாதவ் கூறியுள்ளார். இன்று போபாலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த கூட்டத்தொடர் நாளை தொடங்க உள்ளதாக தெரிவித்தார். நிதிநிலை அறிக்கை வரும் புதன்கிழமை தாக்கல் செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். மாநிலத்தின் வளர்ச்சியில் இந்த பட்ஜெட் முக்கிய மைல்கல்லாக இருக்கும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் 5 முக்கிய மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஹிமாச்சல பிரதேசத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்வது குறித்து விவாதிப்பதற்கான அனைத்துக் கட்சிக் கூட்டம் இன்று ஷிம்லாவில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்குப் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பேரவைத் தலைவர் திரு குல்தீப் பட்டானியா, 16 நாட்கள் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறும் என்றார். இந்த கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு அளிக்குமாறு எதிர்க்கட்சிகளை கேட்டுக் கொண்டதாகவும் திரு குல்தீப் பட்டானியா தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
கிர்கிஸ்தானுடன் இணைந்து கூட்டுப் பயிற்சியை மேற்கொள்வதற்கான இந்திய ராணுவத்தினர் அந்நாட்டிற்கு புறப்பட்டுச் சென்றனர். இந்த கூட்டுப் பயிற்சி நாளை தொடங்கி இம்மாதம் 23ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. தீவிரவாத செயல்களை ஒடுக்குவதற்கான சிறந்த நடைமுறைகளை கையாள்வது குறித்து இருநாட்டு படைகளும் கூட்டாக பயிற்சி மேற்கொள்ள உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்தியா கிர்கிஸ்தான் இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த கூட்டு ராணுவ பயிற்சி நடைபெறவுள்ளது. பீகாரில் கல்வித்துறை வளர்ச்சிக்கு தேவையான கட்டமைப்பு வசதிகள் தொடர்ந்து மேம்படுத்தப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் கூறியுள்ளார். இன்று பாட்னாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 50,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி அவர் பேசினார். அடுத்த மாதம் 40,000க்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் 100 பேருக்கான நியமன ஆணைகளை முதலமைச்சரே வழங்கியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கேரளாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக திரு எம்.வி. கோவிந்தன் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கொல்லத்தில் நடைபெற்ற அக்கட்சியின் மாநில மாநாட்டில் இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டது. 17 பேர் கொண்ட மாநில செயற்குழுவும் இந்த மாநாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் மற்றும் மாநில அமைச்சர்கள் திரு பாலகோபால், திரு ராஜீவ் உள்ளிட்டோர் இதில் இடம்பெற்றுள்ளனர். ஜம்மு காஷ்மீரின் சட்டம் ஒழுங்கு சூழல் குறித்து மத்திய உள்துறை செயலர் திரு கோவிந்த் மோகன் தலைமையில் உயர்நிலைக்குழுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. ஜம்முவில் 2 அமர்வுகளாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாதுகாப்புப் படை மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். மகாராஷ்டிராவில் குடிநீர் தொட்டியை சுத்தம் செய்ய முயன்றபோது மூச்சுத் திணறல் ஏற்பட்டதில் 5 பேர் உயிரிழந்தனர். மும்பை அருகே கட்டுமானப் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்த வளாகத்தில் இந்த விபத்து நேரிட்டதாக அம்மாநில காவல்துறையினர் தெரிவித்தனர். பஞ்சாபில் கட்டுமானப் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்த தொழிற்சாலையின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்தார். லுதியானாவில் நேரிட்ட இந்த விபத்தில் 29 பேர் பணியில் இருந்ததாக அம்மாவட்ட காவல்துறையினர் தெரிவித்தனர். இதில் பெரும்பாலானோர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். 3 பேர் மட்டும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கர்நாடகாவில் பாழடைந்த கடை இடிந்து விழுந்ததில் 2 பேர் உயிரிழந்தனர். ஹாசன் மாவட்டத்திற்கு உட்பட்ட பேலூரில் இன்று பிற்பகல் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இடிபாடுகளுக்கிடையே மேலும் சிலர் சிக்கியிருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுவதாகவும் அவர்களை மீட்கும் பணி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அமெரிக்காவில் காட்டுத்தீ பரவலுக்கு காரணமான ஒருவரை அந்நாட்டு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தெற்கு கரோலினா பகுதியைச் சேர்ந்த அந்த நபர் தனது வீட்டின் பின்பகுதியில் தீயை கொளுத்தியதால் காட்டுத்தீ பரவியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 2000 ஏக்கருக்கும் கூடுதலான பரப்பளவில் இந்த காட்டுத்தீ பரவியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஸ்பெயின் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா 6 தங்கப் பதக்கங்களை வென்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நிதிஷ் மற்றும் சுகந்த் கடமும், மகளிர் ஒற்றையர் பிரிவில் நித்யஸ்ரீ சிவனும் தங்கப்பதக்கம் வென்றனர். கலப்பு இரட்டையர் பிரிவில் 2 தங்கப் பதக்கங்களையும், ஆடவர் இரட்டையர் பிரிவில் ஒரு தங்கப்பதக்கத்தையும் இந்தியா வென்றது. சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டி இறுதியாட்டத்தில் நியூசிலாந்திற்கு எதிராக 252 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன்வரை 12 ஓவரில் விக்கெட் இழப்பின்றி 71 ரன் எடுத்துள்ளது. துபாயில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த நியூசிலாந்து நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 251 ரன் எடுத்தது. அதிகபட்சமாக டேரில் மிட்செல் 63 ரன் எடுத்தார். குல்தீப் யாதவ் மற்றும் வருண் சக்கரவர்த்தி தலா 2 விக்கெட்களை வீழ்த்தினர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வன உயிரினங்களை பாதுகாப்பதில் இந்தியா எப்போதும் முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விண்வெளி ஆய்வுத் துறையில் இந்தியா விரைவான வளர்ச்சியை கண்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி விகிதங்கள் மேலும் குறைக்கப்பட உள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மஞ்சள் பட்டாணி மீதான இறக்குமதி வரி ரத்து சலுகை மே மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஸ்பெயின் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா 6 தங்கப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.